வணக்கம் நண்பர்களே. மகா கும்பமேளா 2025 பிரயாக்ராஜ் அந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. கடந்த 16ஆம் தேதி நீதிபதி பிரகாஷ் ஸ்ரீவஸ்தவா தலைமையிலான தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் முதன்மை அமர்வு உத்தரப்பிரதேச மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை கண்டித்து வெளியிட்டிருக்க அறிக்கையில், மகா கும்பமேளாவின் பல்வேறு இடங்களில் மக்கள் குளிக்கும் தண்ணீர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. அதில் அதிக அளவு மலம், கோலிஃபார்ம் உட்பட்ட நச்சு பாக்டீரியாக்கள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. நீங்கள் 50 கோடி மக்களை மல பாக்டீரியாக்கள் இருக்கும் மாசுபட்ட கழிவு நீரில் குளிக்க வைத்திருக்கிறீர்கள். குளிக்கவே தகுதியற்ற அந்த தண்ணீரை குடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. நீங்கள் ஏதோ ஒரு வித அழுத்தத்தில் இருப்பதாக தெரிகிறது. 2 வாரங்கள் கடந்துவிட்ட நிலையில் உத்தரப்பிரதேச மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எந்த உறுதியான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது மிகவும் தீவிரமான பிரச்சனை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. இது தொடர்பாக உத்தரப்பிரதேசனுடைய சட்டமன்றத்தில் உரையாற்றிய உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், நாங்கள் இங்கு வாதத்தில் இருக்கும் இந்த வேளையில் 56.25 கோடி பேருக்கு அதிகமானோர் பிரயாக்ராஜில் புனித நீராடியுள்ளனர். சங்கமத்தில் உள்ள நதி குடிப்பதற்கு ஏற்றது. சனாதன தர்மம், கங்கை மாதா, இந்தியா, மகா கும்பமேளா ஆகியவற்றுக்கு எதிராக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறும்பொழுது போலி வீடியோக்களையும் பரப்பும்போது இந்த 56 கோடி மக்களின் நம்பிக்கையுடன் விளையாடுவது போன்றது. அதனால் செய்யாதீங்கன்னு போட்டிருக்காரு. முதல் நாள்லேருந்து இது எதிர்ப்பு இருந்து அதனால் செய்யாதீங்கன்னு போட்டிருந்தது. ரைட். அப்போது கடந்த அமர்வில் கும்பமேளாவிற்கான விவாதங்களும் தயாரிப்புகளும் நடந்து கொண்டிருந்தன. நாங்கள் திட்டங்களை விவாதித்து உங்கள் ஆலோசனைகளை பெற்றிருப்போம். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு விவாதமே நடத்தலை. சனாதன தர்மம் தொடர்பான நிகழ்வுகளை ஏற்பாடு செய்வது ஒரு குற்றமாக இருந்தால் எங்கள் அரசாங்கம் அதை செய்யும், யோகி ஆதித்யநாத் சொல்லிட்டார். அப்போ அந்த பேச்சுக்கு பதிலளித்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன், கும்பமேளாவில் மக்கள் நீராடும் அந்த நதியிலிருந்து நீர் எடுத்து மக்களுக்கு மத்தியில் குடிக்க வேண்டும் என யோகி ஆதித்யநாத் மற்றும் அவர் அமைச்சருக்கு சவால் விடுகிறேன். குடிப்பீங்களா? அந்த தண்ணி எடுத்து நீங்கள் குடிப்பீங்களா? இல்லை, மக்களுக்கு மத்தியில் நின்று அந்த மக்கள் முன்னாடி தண்ணி எடுத்து குடிக்கணும் அப்படின்னு ஒரு சவால் விடுறாரு பிரசாந்த் பூஷன். என்ன நடக்கிறது அந்த உத்தரப்பிரதேசத்தினுடைய மகா கும்பமேளாவில்? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.